Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வகையான Sweet டுங்க. ரெண்டு ஏலக்காயை பொட்டுக்கடலை கூட சேர்த்து அரைச்சிக்கலாங்க. தேங்காய் எடுத்து அரைச்சி பால் எடுத்துக்கலாங்க. ஒரு கப் வர அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாங்க. ஒரு கப் தேங்காய் பாலை நம்ம கடாயில் ஊற்றிக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு எடுத்துக்கலாங்க. அதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாங்க. காஞ்சிட்டு இருக்கிற தேங்காய் பாலில் நம்ம கலக்கி வச்சுருக்கிற பொட்டுக்கடலை மாவை ஊற்றிக்கலாங்க. இதை நல்லா கலக்கிட்டே இருக்கணுங்க. ஓரளவுக்கு கெட்டியாயிடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு கெட்டியானோடனே நாம் கால் கப் சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. அதில் முந்திரி பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்த முந்திரியை இது கூட சேர்த்து நல்லா கலக்கிக்கலாங்க. Halwa ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.